எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது தை வெள்ளிக்கிழமை நாளோடு சேர்ந்து வரக்கூடிய தை அமாவாசையினுடைய சிறப்புகளை பற்றியும், இந்த தை அமாவாசை நாளின் பொழுது பௌர்ணமி நிலவு எப்படி பிரகாசமாக ஒளித்தது, அதற்குண்டான காரணம் என்ன, இப்படி இந்த புண்ணிய திருநாளின் பொழுது நம்ம எந்த மாதிரியான விஷயங்கள் அனைத்துமே செய்யணும், எந்த குறிப்பிட்ட பொருளை நம்ம பூஜையில் வைத்து வணங்கணும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்படி இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுதான் நீங்கள் முதல் முறை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். அமாவாசை திதியானது நமக்கு மாதா மாதம் வந்தாலுமே குறிப்பிட்ட மூன்று முக்கியமான அமாவாசைகள் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. அதில் ஒன்று தான் இந்த தை அமாவாசை. ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை. இந்த மூன்று அமாவாசை திதிகளில் நம்ம முன்னோர்களுக்காக படையலிட்டு வணங்கி வழிபாடு மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னாலே முன்னோர்களுடைய ஆசையானது நமக்கு பரிபூரணமாக கிடைக்கப்பெறும். அதனால இந்த தை அமாவாசை வாய்ப்பை தவற விடாமல் இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தையுமே எளிமையான முறையில் வீடுகளில் கடைபிடித்து பாருங்க. கண்டிப்பாக கை மேலே பலன் கிடைக்கும். தை அமாவாசை நாளின் பொழுது, அதாவது நமக்கு இந்த வருடம் வரக்கூடிய நாள் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருது. இப்படி இந்த நாளின் பொழுது முன்னோர்களுக்காக வழிபாடு செய்து தர்ப்பணம் கொடுப்பது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்யணும். சிவபெருமானுடைய அருளை பரிபூரணமாக பெறுவதற்குண்டான ஒரு முக்கியமான நாளாகவும் தான் இந்த ஒரு வெள்ளிக்கிழமை நாளானது பார்க்கப்படுது. அதனால கண்டிப்பாக பக்கத்தில் சிவாலயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அங்கே போயிட்டு சிவபெருமானை தரிசிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. வெள்ளிக்கிழமையோடு வரக்கூடிய தை அமாவாசை அப்படிங்கிறதால கண்டிப்பாக இந்த நாளன்னைக்கு அபிராமி அந்தாதி பாடலை பாடணும் அப்படின்னு சொன்னாலே அம்பிகையினுடைய அருளானது பரிபூரணமாக கிடைக்கப்பெறும். இந்த தை அமாவாசையினுடைய இன்னொரு முக்கியமான சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய பக்தனை காக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே சிவபெருமானும் உமையம்மையும் இரண்டு முக்கியமான திருவிளையாடல்கள் நிகழ்த்திய நாளாக தான் இந்த தை அமாவாசை நாளானது பார்க்கப்படுது. திருக்கடையூர் மற்றும் சுற்று வட்டாரங்கள் இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக இந்த தை அமாவாசை நாளின் பொழுது திருக்கடையூர் அபிராமி சமேத அமிர்தகடேஸ்வரர் ஆலயத்திற்கு சென்று வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இந்த நாளின் பொழுது தை அமாவாசை கொண்டாட்டங்கள் ரொம்பவுமே சிறப்பாக இந்த ஆலயத்தில் நடைபெறும். ஆயுள் விருத்தி, யமபயம் நீங்கணும், நோய்கள் தீரணும், சகல சௌபாகியங்களும் வீடுகளில் நிறையணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக இந்த நாளன்னைக்கு இந்த கோவில் சென்று வழிபட்டீங்க அப்படின்னு சொன்னாலே அனைத்துமே அமைவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். சாதாரணமாகவே இந்த தை மாதத்தை போற்றுதலுக்குரிய மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. தை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே தேவர்களுடைய காலை பொழுது அப்படிங்கிற காரணத்தால சூரிய பகவான் மகர ராசியில தன்னுடைய பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய காலம் அப்படிங்கிறதாலையும், ராசி சுழற்சியில இது 10வது மாதமாக இருக்கக்கூடிய காரணத்தால இந்த 10வது மாதம் அப்படின்னு சொன்னாலே நிறை மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. புதிய வாழ்வு ஜனிக்கக்கூடிய காலம் அப்படின்னு முன்னோர்கள் சொல்வாங்க. விவசாயத்திற்கு செழிப்பை தரக்கூடிய மாதமாக மட்டும் சொல்லப்படுவது கிடையாதுங்க. இந்த ராசி சுழற்சியினுடைய அடிப்படையில் பார்க்கும் பொழுது தை மாதம் முழுமையுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நன்மைகள் மட்டுமே நடப்பதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். அதனாலே தான் தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லி ஒப்பிட்டும் சொல்லுவாங்க. ஒரு சிலருடைய வீடுகளில் தொட்ட காரியம் எதுவுமே மேல் நோக்கி போக மாட்டேங்குது, எப்பயுமே சரிவை நோக்கி மட்டும்தான் போகுது அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே வருத்தப்படுவோம். இதனால நம்ம வீட்லையும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு சந்தோஷம் இல்லாத தன்மையானது நிலைத்திருக்கும்.
அப்படி அந்த மாதிரி பிரச்சனை இருக்கக்கூடியவங்க முன்னோர்களை மனம் குளிர வைப்பதற்குண்டான வழிபாட்டை இந்த தை அமாவாசை நாளின் பொழுது மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக தடைப்பட்ட காரியங்கள் அனைத்துமே ஈடேறுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். ஏன்னா இந்த தை அமாவாசை நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே மேலோகத்திற்கு முன்னோர்களை அனுப்பி வைக்கக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அந்த முன்னோர்களுடைய ஆசையை பெறுவதற்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த கடைசி வாய்ப்பை நம்ம சரியாக பயன்படுத்திக்கணும். சிவ வழிபாட்டுக்கு உகந்த நாளாக சொல்லப்படக்கூடிய இந்த குறிப்பிட்ட தை அமாவாசை நாளின் பொழுதுதான் பூரண சரணாகதி அடைந்த தன்னுடைய பக்தனான மார்க்கண்டேயனை காக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே யமனை சிவபெருமான் வதம் செய்து காலசம்ஹார மூர்த்தியா காட்சி தந்த நாள் அப்படின்னு சொல்லப்படுது. 16 வயது வரை மட்டுமே ஆயுள் அப்படின்னு சொல்லி விதிக்கப்பட்ட மார்க்கண்டேயருக்கு என்றும் 16 அப்படிங்கிற சிரஞ்சீவி வரத்தை சிவபெருமான் வழங்கியதும் இந்த குறிப்பிட்ட தை அமாவாசை நாளின் பொழுதுதான். அதனாலேயே தான் எங்கும் இல்லாத தனி சிறப்பாக இந்த திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் ஆலயத்தில் காலனை காலால எட்டி உதைத்து காலசம்ஹார மூர்த்தியை ஈசன் காட்சி தரக்கூடிய கோலத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக நன்மைகள் மட்டுமே நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதே மாதிரி இந்த திருக்கடையூர் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது நிறைய பேருடைய ஞாபகத்தில் வரக்கூடிய அன்னை பார்த்தீங்கன்னா அபிராமி அன்னை. அபிராமி பட்டர் பாடிய அபிராமி அந்தாதி பாடலும் இங்கே தான் அரங்கேறிச்சு. அதனாலே பார்த்தீங்கன்னா அன்னை அபிராமியின் மீது கொண்ட அதீத பக்தியின் காரணமாக சதா சர்வ காலமும் அன்னையினுடைய சிந்தனையிலே மூழ்கி இருப்பார் சுப்பிரமணிய பட்டர். இந்த தை அமாவாசை நாளில் கோவிலுக்கு வந்த மன்னர் அவரை சோதிப்பதனும் அப்படிங்கிறதுக்காகவே என்ன திதி அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது சுப்பிரமணியரோ அன்னையினுடைய திருமுகத்தை பார்த்த பரவசத்தில் பௌர்ணமி அப்படின்னு சொல்லிடுவார். இதனால கோபம் அடையக்கூடிய மன்னன் தீ மூட்டி அந்தரத்தில் உரியில சுப்பிரமணிய பட்டரை தொங்க விட்டுருவாரு. ஒரு பாடலுக்கு ஒரு கயிறு அப்படிங்கிற வீதத்தில் வெட்டப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி சுப்பிரமணியருக்கு தண்டனையும் வழங்கப்பட்டது. பாடலினுடைய முடிவில் அவர் தீயில விழுந்து இறக்கணும் அப்படிங்கிறது தான் மன்னருடைய உத்தரவு. ஆனாலும் அந்த நேரத்தில் சுப்பிரமணிய பட்டர் சிறிதும் மனம் கலங்காத காரணத்தால அன்னை அபிராமியின் மீது கொண்ட பக்தியின் காரணமா அந்தாதி பாடலை பாட துவங்குவார். ஒவ்வொரு பாடலுடைய முடிவிலும் ஒரு கயிறானது வெட்டப்படுது. இப்படியே மொத்தமா 78 பாடல்களை பாடி முடிச்சிருப்பாரு. 79வது பாடலை பாடலாம் அப்படின்னு சொல்லி வாய் திறக்கும் பொழுது அன்னை அபிராமி காட்சி தருவாங்க. தன்னுடைய பக்தனுடைய வாக்கை உண்மையாக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே அமாவாசை திதி அன்னைக்கு பௌர்ணமி நிலவை வரவழைத்தாங்க. அதனால மன்னர், மக்கள் இப்படி அனைவருமே அதிசயத்தை நிற்க அன்னை திருவாய் மலர்ந்து சுப்பிரமணியர்கிட்ட தொடர்ந்து தன் மீது அந்தாதி பாடலை பாடணும் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அதுக்கப்புறமா 21 பாடல்களை பாடி முடிப்பார் சுப்பிரமணிய பட்டர். இப்படி இவருடைய பக்தியை கண்டு மெய்சிலுத்த மன்னரே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அவருக்கு சுப்பிரமணிய பட்டர் அப்படிங்கிற பெயரை நீக்கிட்டு அபிராமி பட்டர் அப்படிங்கிற பெயர் சூட்டி மகிழ்வாரு. அபிராமி அந்தாதி பாடப்பட்ட நாள் அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த தை அமாவாசைனால சொல்லுவாங்க. அந்தாதி அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு பாடலினுடைய முடிவிலிருந்து அடுத்த பாடலை துவங்கக்கூடிய செய்யுள் வகை அந்தம் கூட்டல் ஆதி அந்தாதி அப்படின்னுவாங்க. முடிவிலிருந்து துவங்கக்கூடிய துவக்கத்தை தான் அந்தாதி அப்படின்னு சொல்லுவாங்க. அன்னை அபிராமி மீது பாடப்பட்ட 100 பாடல்கள் அபிராமி அந்தாதி அப்படின்னு சொல்லி பெயர் பெற்றது. ஒவ்வொரு பாடலினுடைய கடைசி வார்த்தை இருக்கு பார்த்தீங்களா, அது அடுத்த பாடலினுடைய முதல் வார்த்தையே அமையும். உதிக்கின்ற செங்கதிர் அப்படின்னு சொல்லி முதல் பாடல் துவங்கப்பட்டு 100வது பாடல் பார்த்தீங்கன்னா உதிக்கின்றனவே அப்படிங்கிற வார்த்தையால முடிவு பெற்றிருக்கும். இதுதான் இந்த அபிராமி அந்தாதியினுடைய தனி சிறப்பும் கூட. ஆத்தாளே எங்கள் அபிராம வள்ளியே, அண்டமெல்லாம் பூத்தாலே மாதுளம்பூ நிறத்தாலே புவியடங்க காத்தாலே ஐங்கனை பாசாங்குசமும் கருப்பு வில்லும் சேர்த்தாலே முக்கணியை தொழுவோர்க்கு ஒரு தீங்கும் இல்லையே. இந்த ஒரு பாட்டையாவது நம்ம தை அமாவாசை நாளின் பொழுது பாடுறது அப்படிங்கிறத செய்யணும். 100 பாடல்களை பாட முடியலனா கூட இந்த ஒரு சக்தி வாய்ந்த பாட்டே போதும், கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கை அடுத்த நிலைக்கு முன்னேறி செல்லும்.
இப்படிப்பட்ட சிறப்புகளை தாங்கி வரக்கூடிய நாள் தான் தை அமாவாசை. வருடத்தில் ஒரு முறை வரக்கூடிய இந்த புண்ணிய திருநாள், அதுவும் நமக்கு இந்த வருடம் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருது அப்படிங்கிறது கிடைத்திருக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமான வாய்ப்பாக நினைத்து நம்ம செயல்பட்டோம் அப்படின்னாலே கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கை முழுவதுமே பிரகாசமாய் மாறுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். காலை நேரத்தில் முன்னோர்களுக்குண்டான விஷயங்கள் அனைத்துமே செய்து திதி தர்ப்பணம் கொடுப்பது, மதிய நேரத்தில் படையலிட்டு வழிபாடு மேற்கொள்வது, இது அனைத்துமே செய்துட்டு பக்கத்தில் சிவாலயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது சிவாலய வழிபாட்டை மேற்கொள்வது அப்படிங்கிறது செய்துக்கோங்க. நான் முன்னாடி சொன்ன அபிராமி அந்தாதி பாடல் ஒன்றே ஒன்றாவது கண்டிப்பாக இந்த நாளின் பொழுது பாடுவது அப்படிங்கிறது செய்யணும். ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் இப்படி அனைவருமே பாடி மகிழலாம். திருக்கடையூர் சென்று வழிபாடு மேற்கொள்ளக்கூடியவங்க நினைத்ததெல்லாம் நடக்கணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக கோவிலுக்கு வருகை தரக்கூடியவங்களுக்கு தயிர் சாதம் வாங்கி தருவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டு பூஜை அறையில் ஒரு அதிசயத்தக்க பொருளை வைத்து வணங்கணும் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக வீடுகளில் செல்வமழை பொழிவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். அப்படி என்ன ஒரு பொருள் அப்படின்னு சொல்லி போயிட்டீங்கன்னா தெய்வாம்சம் பொருந்திய பொருளாக சொல்லப்படக்கூடிய பச்சை கற்பூரம். ஒரே ஒரு டப்பா பச்சை கற்பூரத்தை வாங்குங்க. கண்டிப்பாக இந்த தை வெள்ளிக்கிழமையோடு வரக்கூடிய தை அமாவாசை நாளின் பொழுது இந்த பச்சை கற்பூரத்தை வாங்கி அதை நம்ம வீட்டு பூஜை அறையில் வைத்து வணங்கி ஒரு சில குறிப்பிட்ட இடங்களில் வைத்தோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக வீட்டில் செல்வமழையானது பொழியும். எந்த மாதிரியான இடங்களில் வைக்கணும் அப்படின்னு பார்த்தா முதல்ல நம்ம வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய சில்லறை நாணய கிண்ணத்தில் ஒரு துண்டு பச்சை கற்பூரம் வைங்க. அடுத்ததாக வீட்டினுடைய பணப்பெட்டிலையும் தங்க நகைகள் வைக்கக்கூடிய இடத்துலையும் வைங்க. அதே மாதிரி ஆண்கள் பெண்கள் பயன்படுத்தக்கூடிய பர்சுகளையும் ஒரு துண்டு பச்சை கற்பூரம் வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அம்மனுடைய பாதத்திலையும் அமாவாசை நாள் அப்படிங்கிறதே முன்னோர் வழிபாட்டுக்கு உகந்த நாள் அப்படிங்கிறதால கண்டிப்பாக நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான சாபதோஷங்களும் விலகும். நமக்கு செல்வமழை பொழிவதற்குண்டான அருளும் கிடைக்கும். அதனால கட்டாயமாக இந்த ஒரு விஷயத்தை செய்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா புண்ணியம் நிறைந்த இந்த தை அமாவாசை நாளினுடைய சிறப்புகளை பற்றியும் எந்த மாதிரியான விஷயங்கள் அனைத்துமே செய்யணும், எந்த ஒரு குறிப்பிட்ட பொருளை வைத்து பூஜையில் வணங்கணும், இதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வ வளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோ நீங்கள் நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.